எயித் பே கமிஷனுடைய லேட்டஸ்ட் அப்டேட்டா ஒரு சந்தோஷமான அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, யாரெல்லாம் மத்திய அரசு ஓய்வூதியம் வாங்கி கொண்டிருக்கிறார்களோ, அதாவது பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்க அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய நிவாரணமா நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஒரு குட் நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, எயிட் பே கமிஷனை பத்தி டெய்லி தினந்தோறும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிற இந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதுவரைக்கும் எங்கேயுமே பென்ஷன் வாங்குறவருடைய அமௌ பேமெண்ட்டும் எயித் பே கமிஷன்ல திருத்தி அமைக்கப்படும், ரிவைஸ் செய்யப்படும்ங்கிற அறிவிப்பு எங்கேயுமே தெரியப்படுத்த இல்லாமல் இருந்த ஒரு சூழ்நிலையில இப்பொழுது முதன் முதலா குளிர் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பென்ஷன் வாங்குவவர்களுடைய தொகையும் அவங்களுடைய பேசிக் பே எல்லாமே வந்து திருத்தி அமைக்கப்படும்னு முதன் முதலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுதான் உண்மையிலே இப்போதைக்கு சந்தோஷமான செய்தியா பார்க்கப்படுது. கூடவே என்னென்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.